இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஆறாம் தேதிக்கான மதியம் இரண்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. நேற்றைய தினம் நாம் சிறப்பறிக்கையாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு ஒரு இடைக்கால சுழற்சியாக மைசூருக்கு வடக்கே காற்றை வெ வடமேற்கு வெப்பக்காற்றை ஒரு ஐம்பது சதவீதத்திற்கு கீழ் ஒரு முப்பது சதவீதம் காற்றை தன் பக்கம் வலுவாக மகாராஷ்டிரா, ஆந்திரா பகுதியை நோக்கி ஈர்க்க தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக பார்த்திங்கன்னா நேற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இல்லை. இருந்தபோதிலும் மலைப்பகுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டது. இருந்தபோதிலும் முதலிடமாக நேற்று தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் திருச்சி மாவட்டத்தின் மணப்பாறை, பரவலாக தோகைமலை இந்த பகுதி ப பகுதிகளிலுமே நல்ல மழை கொடுத்தது. ஆக இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்த்திங்கன்னா அந்த இடைக்கால சுழற்சி த சற்று தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கு. ஆந்திராவின் தெற்கே தமிழ்நாட்டிற்கு எல்லை பகுதியில் அமைந்திருப்பதன் காரணமாக இன்றைக்கான மழைப்பொழிவு பொறுத்தவரை தற்சமயம் தொடங்க இருக்கின்றது. அதாவது எந்த பகுதிகள் என்று பார்க்கும் பொழுது தற்சமயம் இந்த மழைப்பொழிவானது தென் மாவட்டங்களின் தென்காசி, ராஜபாளையம் இந்த இடைப்பட்ட இடங்களில் தொடங்க இருக்கின்றது. அதே சமயத்தில் திண்டுக்கல் மாவட்டம் பேரையூர், நத்தம் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போன்று மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், தேனி, தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடியின் வட திருநெல்வேலியை விட தூத்துக்குடி பல்வேறு பகுதிகள், அதே போன்று மேற்கே சொல்ல வேண்டுமென்றால் திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், அதே போன்று தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மாவட்டம், திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டம், திரு திருவண்ணாமலையின் மேற்கு பகுதி, சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சியின் மேற்கு பகுதி, திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, அதே போன்று ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தின் மேற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு கூட ஓரளவு கிடைக்கும். அதே போன்று ராமநாதபுரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, இந்த பகுதிகள் பல்வேறு பகுதிகளுக்கு இன்றைக்கான இடிமழை பொழிவானது பரவலாக இருக்கின்றது. தற்சமயம் தொடங்கக்கூடிய இடம் ராஜபாளையம், திண்டுக்கல் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், வத்ராயிருப்பு, சதுரகிரி மலைப்பகுதிகள், அதே போன்று கொடைக்கானல் மலைப்பகுதி, ஏற்காடு போன்ற பகுதிகளில் தற்ப தற்சமயம் தொடங்க இருக்கின்றது. அதே போன்று திருப்ப திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளில் நல்ல மழை தொடங்க இருக்கின்றது. தொடங்கி மாலை முன் இரவுக்கு முன் நல்ல மழை கொடுத்து விலகும் என எதிர்பார்க்கப்படுது. நேற்றைய மழை நள்ளிரவு வரை எது நீடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பத்து மணிக்கு மேல் திருச்சி மாவட்டத்தில் செயலிழந்து விட்டது மழைப்பொழிவானது. இறுதியாக நேற்றைய மழை. இன்றைய மழை பொறுத்தவரை பதினோரு மணி அல்லது ஒரு பன்னெண்டு மணி வரையுமே ஆங்காங்கே ஆங்காங்கே சிறு சிறு தூறலாக சிறு சிறு இடி மின்னலுடன் கூடிய கனமழையாக இருக்கும். ஒரு இடத்துல தற்பொழுது புதிதாக மழை பெய்ய போகிறது என்றால் காற்றுடன் இருக்கும். அதுதான் இன்றைக்கான ஆய் முதற்கட்ட ஆய்வே. அதான் காற்றுடன் மழை பெய்யுது என்ற நிறைய கேள்விகள் வந்த வண்ணமே இருக்கின்றது. அதற்கான பதில் முதலில் மழை பெய்யக்கூடிய இடத்துல காற்று அதிகமாக இருக்கும், அதற்கு பின்னர் தான் மழை இடி மின்னல் இருக்கும். ஆக தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு மாலை அறிக்கையில் சந்திப்போம்.